உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். W W dot newsbar dot L K.
ரஷ்யா யுக்ரேன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் முயற்சி முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. ரஷ்ய அதிபர் புதினை தொடர்ந்து யுக்ரேன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களை டிரம்ப் சந்தித்து பேசியுள்ளார். வெள்ளை மாளிகையில் இந்த சந்திப்பு அரங்கேறியது. வெள்ளை மாளிகையில் யுக்ரேன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வாயிலுக்கு வந்து அதிபர் டிரம்ப் வரவேற்றார். சிறிய உரையாடலுக்கு பின்னர் இரு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்தனர். ட்ரம்பை மீண்டும் சந்திப்பதற்காக வெள்ளை மாளிகை வந்திருந்த ஜெலன்ஸ்கியிடம் இம்முறை மாற்றம் தெரிந்தது. கடந்த முறையைப் போல் அல்லாமல் இம்முறை கோட் ஷூட் அணிந்து வந்திருந்தார். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பு மிகவும் நட்பு ரீதியான ஒன்றாக இம்முறை அமைந்திருந்தது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றி விவாதத்தின் போது சில தருணங்களில் இருவருமே அவ்வப்போது சிரித்து கொண்டனர். ஆகவே இம்முறை இரு தலைவர்களின் சந்திப்பில் இறுக்கம் தளர்ந்து நட்பு ரீதியான ஒன்றாக அமைந்திருந்தது. வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தை. ஓவல் மாளிகையில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியுடன் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, பின்லாந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களும் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் தொடக்கத்தில் ரஷ்யாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள உக்ரேனிய குழந்தைகளை மீட்பதற்கான அமெரிக்க முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்பின் முயற்சிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஜெலன்ஸ்கி தனது மனைவி ஒலேனா ஜெஸ்காவிடமிருந்து ஒரு தனிப்பட்ட கடிதத்தை ட்ரம்பின் மனைவி மெலேனியா ட்ரம்பிற்கு வழங்கினார். கூட்டத்தில் போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டியது அவசியம் என்று பிரிட்டனும், அமைதியை உறுதிப்படுத்த கூட்டு இராணுவ வீரர்களை நிறுத்த வேண்டும் என்று பிரான்சும், உடனடி போர் நிறுத்தத்தை ஜெர்மனியும் வலியுறுத்தின. முத்தரப்பு பேச்சுவார்த்தை. வெள்ளை மாளிகை சந்திப்புகளுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், ஜெலன்ஸ்கி மற்றும் புட்டினுடன் முதற்தரப்பு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்ய முயற்சிக்க விரும்புவதாக கூறினார். அவர்கள் ஏதாவது ஒன்றை செய்வார்கள் என்ற உள்ளுணர்வு தனக்கு இருப்பதாகவும், நாம் அனைவரும் ஒரு நீடித்த அமைதிக்காக பாடுபடும் போது உடனடி போர் நிறுத்தத்தை விரும்புவோம். ஒருவேளை அது போன்ற ஏதாவது நடக்கலாம். இந்த தருணத்தில் அது நடக்கவில்லை என்று ட்ரம்ப் கூறினார். மற்ற போர்களில் முதலில் போர் நிறுத்தம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அது அவசியமா என்று தனக்கு தெரியாது என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். முத்தரப்பு சந்திப்பு ஒப்புக்கொள்ளப்பட்டால் கைதிகள் பரிமாற்றங்களும் இருக்கும் என்றார் ட்ரம்ப். பேச்சுவார்த்தைக்கு நடுவே புட்டினுடன் ட்ரம்ப் பேச்சு. வெள்ளை மாளிகையில் உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு நடுவே ரஷ்ய அதிபர் புதினை ட்ரம்ப் தொடர்பு கொண்டதாக தகவல்கள் வெளியாகின. வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த போதே ரஷ்ய அதிபரை தொடர்பு கொண்டார். ரஷ்ய அதிபர் புதினுடன் பேசுவதற்காக பேச்சுவார்த்தையை ட்ரம்ப் இடைநிறுத்தினார் என்று ஜெர்மன் மற்றும் அமெரிக்க ஊடகங்கள் கூறுகின்றன. இது குறித்து வெள்ளை மாளிகை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக வெள்ளை மாளிகை சந்திப்புகளுக்கு பிறகே புட்டினை அழைக்கவிருப்பதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். ட்ரம்ப் பேசியதை உறுதிப்படுத்திய கிரெம்ளின்.
வெள்ளை மாளிகையில் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடனான பேச்சுவார்த்தைக்கு நடுவே புட்டினுடன் ட்ரம்ப் சுமார் நாற்பது நிமிடங்கள் தொலைபேசியில் பேசினார் என்று ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்ளின் உறுதிப்படுத்தியுள்ளது. ரஷ்ய ஊடகங்களும் இவர்களது பேச்சுவார்த்தையை உறுதிப்படுத்தின. இருவரும் என்ன பேசினார்கள் என்பது இன்னும் தெரிய வரவில்லை. ரஷ்ய ஊடகங்களும் அது குறித்து அதிக விவரங்களை வெளியிடவில்லை. யுக்ரேனுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுப்போம், ட்ரம்ப் அறிவிப்பு. இரு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர்களிடம் கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அப்போது யுக்ரேனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்குவீர்களா என ட்ரம்பிடம் கேள்வி முன்வைக்கப்பட்ட போது அது தற்போது வரையிலும் விவாதிக்கப்படவில்லை, ஆனாலும் நல்ல பாதுகாப்பை வழங்குவோம் என ட்ரம்ப் பதிலளித்தார். மீண்டும் ட்ரம்பிடம் உக்ரைனுக்கு அமைதி காக்கும் படைகள் அனுப்பப்படுமா என்று கேள்வி கேட்கப்பட்ட போது யுக்ரேன் மட்டுமின்றி அனைவருடனும் இணைந்து பணியாற்றுவோம், நீடித்த அமைதி நிலவுவதை உறுதி செய்வோம் என்று பதிலளித்தார். நீடித்த அமைதிக்கு போர் நிறுத்தம் தேவையில்லை என்று கூறிய ட்ரம்ப் அப்படி போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் நன்றாக இருக்கும் என்றார்.
Uh, real quickly, upon peace, God willing we get peace, are you open to holding an election in your country?
Yeah, please. Yes, of course. We are open for election, yes. We have to do safety circumstances and a little bit uh, we need to work in the parliament because during the war you can't have elections, but we can, we can do security. We need, maybe, how to say, we need a truth, yes, everywhere in the battlefield, in the sky, in the sea, yeah, to make possible for people to, to, to do democratic, open, legal, legal elections.
So you say during, during the war, you can't have elections.
So uh, we are ready.
So let me just say three and a half years in the settlement, you got Moscow, Saint Petersburg, and thousands of miles around them. They would say, I made a bad deal. Uh, the, the level of hatred and animosity is incredible. Not with all. I mean, we have great people up here. We also have terrible people up there that I think are told what to say.